வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஓர் அழகான நாட்டை உருவாக்க அனைவரும் உறுதி பூணுவோம். கிறிஸ்துமஸ் வாழ்த்துச் செய்தியில் ஜனாதிபதி தெரிவிப்பு. நாடு முழுவதிலும் பலத்த பாதுகாப்பிற்கு மத்தியில் கிறிஸ்துமஸ் பிறப்பு நள்ளிரவு ஆராதனை. பாதாள உலக குழுக்களை ஒடுக்க விசேட நடவடிக்கை அரசு அறிவிப்பு. அரச பணியாளர்களுக்கான சம்பள உயர்வு உறுதி அரசு திட்டவட்டம். இலங்கை சர்வதேச நிதிச்சந்தையில் இணையவில்லை ஹர்ஷ டி சில்வா கேள்வி. யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் இளங்குமரன் எம்பி தெரிவிப்பு. இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்ட 17 இந்திய மீனவர்கள் கைது, விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு. நாட்டில் உப்பு தட்டுப்பாடு இல்லை, உற்பத்தி தடை மாத்திரமே அரசாங்கம் அறிவிப்பு. தோட்ட மக்களை வெளியேற்ற முயற்சி, ஜனாதிபதிக்கு மனோகணேசன் அவசர கடிதம்.
கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும் உலக வாழ் சொந்தங்கள் அனைவருக்கும் samugam ஊடகத்தின் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
வலுவான மற்றும் நிலையான பொருளாதாரம், சமூக நீதியை இலக்காக கொண்ட உண்மையான அரசியல் கலாச்சாரம் மற்றும் மனிதநேயம் மற்றும் சுதந்திரம் நிறைந்த ஓர் அழகான நாட்டை உருவாக்க வலுவான உறுதியுடன் நம்மை அர்ப்பணிக்க இந்த புனித நத்தருணத்தில் நாம் அனைவரும் உறுதி பூணுவோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தனது கிறிஸ்துமஸ் வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். அவர் தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் மேலும் தெரிவித்துள்ளதாவது: சகல மக்களும் ஒன்றாக ஒரே நோக்கத்துடன் கூட்டு பொறுப்பாக கருதி நாட்டின் எதிர்காலத்திற்காக ஒன்றிணைந்த ஒரு காலகட்டத்தை நாம் அடைந்துள்ளோம். அமைதி மற்றும் நல்லிணக்கத்தால் பிணைந்து பூமியில் ஒரு புதிய விடியலின் அரவணைப்பை நாங்கள் அனுபவித்து வருகின்றோம். அந்த பிரகாசமே இயேசு நமக்கு கொண்டு வந்த அன்பின் விடியலாகும். பிரிவினையின் இருளிலிருந்து விலகி அமைதியுடன் ஆட்சி செய்யும் தோழர்களின் பூமியாக நமது நாடு படிப்படியாக மாற்றமடைவதை நாம் கண்கூடாக காண்கின்றோம். மனித சுதந்திரம் மற்றும் நீதியின் அடிப்படையில் இயேசுநாதர் செய்த போராட்டத்தின் காரணமாக அவர் புனிதரானார். அந்த மனிதாபிமான சுதந்திரம் மற்றும் நியாயத்தை மதித்து அவருடைய வழிகாட்டுதலை உண்மையாக்க ஓர் அரசு என்ற வகையில் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்றும் அவர் தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் மேலும் தெரிவித்துள்ளார். கிறிஸ்துமஸ் பிறப்பினை முன்னிட்டு இன்று நள்ளிரவு நாடு முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் விசேட வழிபாடுகள் இடம்பெற்றன. அந்த அடிப்படையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் ஆராதனைகள் சிறப்பாக இடம்பெற்றன.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான கிறிஸ்துமஸ் வழிபாடுகள் மாவட்டத்தின் முதல் பேராலயமான புளியந்தீவு புனித மரியாள் பேராலயத்தில் பலத்த பாதுகாப்பிற்கு மத்தியில் சிறப்பாக இடம்பெற்றது. இதன்போது இயேசு பிறப்பினை குறிக்கும் வகையில் பாலன் பிறப்பு கொட்டில் திறக்கப்பட்டு பாலன் திருச்சரூபம் வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் ஆராதனைகள் நடைபெற்றதுடன் கரோல் கீதங்களும் பாடப்பட்டன. கிறிஸ்துமஸ் ஆராதனையை முன்னிட்டு தேவாலயத்தில் இராணுவத்தினரும் போலீசாரும் பலத்த பாதுகாப்பினை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மட்டக்களப்பு தேத்தாதீவு புனித ஜூதா திருத்தலத்திலும் நத்தார் நள்ளிரவு விசேட ஆராதனை சிறப்பாக இடம்பெற்றது. இந்த ஆராதனையில் பல நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மூதூர் இருதயபுரம் இருதயநாதர் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் நள்ளிரவு ஆராதனை சிறப்பாக இடம்பெற்றது. இந்த கிறிஸ்துமஸ் நள்ளிரவு ஆராதனையில் அதிகளவு மக்கள் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வல்ல இறைவனாகிய தந்தையே.
மீண்டும் தலைதூக்கும் பாதாள உலக குழுக்களை ஒடுக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் பாதுகாப்பு தரப்பினர் திட்டமிட்ட வகையில் தலையீடு செய்து வருவதாகவும் இதன்போது தெரிவித்தார். பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப் பொருள் கடத்தலை எதிர்த்து போராடுவதற்கு அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். ஆனால் இது ஒரு நிகழ்ச்சி மற்றும் 2 வார நடவடிக்கைகளால் செய்யப்படுகின்றது என்று எதிர்பார்க்க முடியாது. பாதுகாப்பு படையினர் படிப்படியாக இதில் தலையிட்டு வருகின்றனர். தொடர்ந்தும் நடவடிக்கைகளை எடுப்போம் என்றும் அவர் தெரிவித்தார்.
அரசு பணியாளர்களுக்கு சம்பள உயர்வு 2025ஆம் ஆண்டில் நிச்சயம் வழங்கப்படும் என்று தொழில் அமைச்சரும் பொருளாதார மேம்பாட்டு துணை அமைச்சருமான அனில் ஜெயந்த கூறியுள்ளார். பொதுமக்கள் எதிர்கொள்ளும் பொருளாதார கஷ்டங்களை தணிப்பதில் அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வலியுறுத்திய போது அவர் இதனை குறிப்பிட்டார். அரசாங்கம் விரும்பினால் பொருளாதாரம் இப்போது சரிந்துவிட்டது என்று சொல்லியிருக்கலாம், அல்லது இன்னும் கொஞ்சம் பொறுங்கள், உங்கள் இடுப்பு பட்டிகளை இறுக்கிக் கொள்ளுங்கள். அத்துடன் மக்களின் கஷ்டங்களை அரசாங்கம் அறிந்திருக்கின்றது. எனவே சம்பள உயர்வை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். நாட்டில் உப்பு தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்புகள் இல்லை என்பதால் உப்பு கையிருப்புக்கான அவசியம் இல்லை என்று உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்துள்ளார். உப்பு உற்பத்திக்கு 45 நாட்களுக்கு வறண்ட வானிலை இருக்க வேண்டும் என்றும், எனினும் சமீபத்தில் பெய்த மழை மற்றும் பலத்த காற்று காரணமாக உப்பு உற்பத்தி தடைப்பட்டதாகவும் அதனால் உப்பு விளைச்சல் குறைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். எதிர்வரும் மார்ச் மாதம் வரை அது போதுமானதாக இருக்காது என்பதால் உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டால் உப்பை இறக்குமதி செய்வதற்கு கடந்த அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி உப்பு உற்பத்தியாளர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் யோசனை முன்வைக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். அதன்படி 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் தொழிற்சாலைகளுக்கு தேவையான உப்பு விநியோகத்தில் தட்டுப்பாடு ஏற்பட்டால் 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடனை திருப்பிச் செலுத்தாதவர்கள் குழுவிலிருந்து இலங்கை வெளியேறினாலும் மீண்டும் சர்வதேச நிதிச் சந்தையில் செயலூக்க உறுப்பினராக மாற இன்னும் வாய்ப்புகள் இல்லை என்று பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி கர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இணங்கிய பொருளாதார சீர்திருத்தங்களை தொடர்வதும் கடன் மதிப்பீட்டை BBBக்கு உயர்த்துவதும் அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி கர்ஷ டி சில்வா இலங்கையின் தற்போதைய நிலைமையை விளக்கி இதனை குறிப்பிட்டிருந்தார். ஃபிட்ச் ரேட்டிங் இலங்கையின் கடன் மதிப்பீட்டை உயர்த்திய சில நாட்களுக்குள் உலகின் முன்னணி கடன் தர மதிப்பீட்டு நிறுவனங்களில் ஒன்றான மூடிஸ் இலங்கையில் நீண்டகால அந்நிய செலாவணி கடன்களை வழங்குவது தொடர்பான மதிப்பீடுகளை உயர்த்தியது. மூடிஸ் கடன் மதிப்பீட்டு நிறுவனம் இலங்கையின் நீண்டகால அந்நிய செலாவணி கடன் வழங்கல் மதிப்பீட்டை CAயிலிருந்து Caa1 வரை உயர்த்தியுள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்றை உருவாக்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாடு பொருளாதார ரீதியில் பின்னடைவை எதிர்நோக்கியுள்ள நிலையில் அதிகமானோர் வெளிநாடு செல்ல முயற்சிப்பதால் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதில் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக இன ஐக்கியத்துடன் கூடிய புதிய கடவுச்சீட்டு ஒன்றை உருவாக்கி வெளியிட்டுள்ளோம். கடவுச்சீட்டை இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். வெகு விரைவில் யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு மற்றும் அடையாள அட்டைகள் பெற்றுக்கொள்ள முடியும். மக்கள் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பிற்கு செல்வதற்கு அதிக பணம் செலவழிப்பதுடன் சில முகவர்களால் ஏமாற்றப்படுகின்றார்கள் என்றும் தெரிவித்தார்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோதமான முறையில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட 17 இந்திய மீனவர்கள் நேற்று அதிகாலை தலைமன்னார் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட 17 மீனவர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட 17 மீனவர்களும் தலைமன்னார் கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு முதல்கட்ட விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் கடற்தொழில் நீர்வள திணைக்களத்திற்கு ஒப்படைக்கப்பட்டனர். கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளின் விசாரணைகளின் பின்னர் மதியம் 1 மணியளவில் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் 17 சந்தேக நபர்களையும் முன்னிலைப்படுத்திய நிலையில் சம்பந்தப்பட்ட 17 மீனவர்களையும் எதிர்வரும் 7ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். எமது நாட்டில் எமக்கு இருக்கக்கூடிய சவால்களுக்கு மத்தியில் பல வகையான நெருக்கடிகளுக்கு மத்தியில் இயேசுநாதர் எமக்கென்று பிறக்கின்றார். வறுமையிலும் நோயிலும் துன்பப்படுவோர் ஈடேற்றம் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ இறைவன் துணை புரிய வேண்டுமென்று மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள கிறிஸ்துமஸ் வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டு கிறிஸ்மஸ் விழா உங்கள் அனைவருக்கும் அமைதியையும் ஒளியையும் ஒன்றிப்பையும் தர வேண்டும் என்று நான் ஆசிக்கின்றேன். எமது நாட்டிலே எமக்கு இருக்கக்கூடிய சவால்கள் மத்தியில், பல வகையான நெருக்கடிகள் மத்தியில் இயேசுநாதர் எமக்கென பிறக்கிறார், எமக்கு மகிழ்ச்சியை தருகின்றார். உலகம் முழுவதிலும் அவருடைய அந்த மகிழ்ச்சி கிடைக்கப் பெற வேண்டும். மக்கள் ஒளியில் வாழ வேண்டும். இருளெல்லாம் அகற்றப்பட்டு வறுமையிலும் நோயிலும் துன்பப்படுவோர் ஈடேற்றம் பெற்று நல்ல மகிழ்ச்சியுடன் வாழ இறைவன் உங்களுக்கு அருள்வாராக. அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள் உரித்தாகுக.
தோட்டங்களில் வசிக்கும் மக்களை வெளியேற்றும் முயற்சியை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். ஜனாதிபதிக்கு அனுப்பிய அவசர கடிதத்தில் ரத்னபுரி எகலியகுடை மற்றும் சென்ட்ரல் லைன் தோட்டத்தில் வசிக்கும் ஏழை மக்கள் தோட்ட நிர்வாகத்தால் வெளியேற்றப்பட முயற்சிக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். பல தலைமுறைகளாக தோட்டங்களில் வாழ்ந்து வந்த மக்களை நிர்வாகத்தால் வெளியேற்றக்கூடாது என்பதையும் புதிய காணி உரிமை வழங்கும் முன் அங்கு வசிக்கின்றவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் தடை உத்தரவை அறிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதேபோன்று பல முயற்சிகளை எதிர்த்த தங்கள் போராட்டங்களை நினைவூட்டிய அவர், மாடர்ன் ஸ்லேவரி என்று அடையாளம் காணப்பட்டுள்ள தற்போதைய அமைப்பை முற்றிலும் மாற்ற வேண்டும் என்று அழுத்தமாக கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் தோட்டங்களில் வாழும் மக்கள் எந்த காரணத்தை கொண்டும் தோட்ட நிர்வாகிகளால் வெளியேற்றப்படக்கூடாது என்ற அவசர தடை பணிப்புரையை தோட்ட நிறுவனங்களுக்கு ஜனாதிபதி அறிவிக்க வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு இதுவரையில் 108 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதில் 60 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 44 பேர் காயமடைந்துள்ளனர். இதேவேளை மீண்டும் தலைதூக்கும் பாதாள உலகத்தை ஒடுக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்கம் என்ற வகையில் பாதாள உலகத்தையும் போதைப்பொருள் கடத்தலையும் எதிர்த்து போராடுவதற்கு நாங்கள் அர்ப்பணிப்புடன் இருக்கின்றோம். குறிப்பாக பாதுகாப்பு படையினர் படிப்படியாக தலையிட்டு வருகின்றார்கள். அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என்று மட்டும்தான் சொல்ல முடியும் என்றும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை புதிய அரசியலமைப்பை வகுக்கின்ற போது சுகாதார சேவையை பெறுவதற்கான உரிமையை மக்களின் அடிப்படை உரிமைகள் ஒன்றாக பிரகடனப்படுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். எனவே சுகாதார சேவைகளை பெறுவதற்கான உரிமையை அடிப்படை உரிமையாக்க வேண்டுமாயின் அதற்கு அவசியமான ஒழுங்குகளை ஏற்படுத்த வேண்டும். தற்போது அரசாங்கம் அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. அதன் நிறைவில் மக்கள் தங்களுக்கு தேவையான இடங்களில் தமக்கான சுகாதார சேவைகளை பெற முடியும் என்ற உறுதிப்பாட்டினை அரசாங்கத்தினால் வழங்க முடியும். அதற்கான ஆரம்பகட்ட பணிகளை சுகாதார அமைச்சு தற்போது ஆரம்பித்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை தனியார் வைத்தியசாலைகளில் வழங்கப்படுகின்ற சேவைகளில் தரம் தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். தனியார் வைத்தியசாலை மற்றும் மருத்துவ நிலையங்கள் ஒழுங்குமுறைப்படுத்துகின்ற அதிகாரம் சுகாதார அமைச்சுக்கு உள்ளது. இது தொடர்பில் முன்னதாக வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல்களை சில தனியார் வைத்தியசாலைகள் மீறி வருகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொதுமக்கள் தனியார் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெறும்போது எதிர்கொண்ட பல சிக்கல்கள் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. தனியார் வைத்தியசாலைகள் மற்றும் சிகிச்சை நிலையங்கள் வழங்கப்படுகின்ற சேவைகளின் தரம் மற்றும் அங்கு அறவிடப்படுகின்ற கட்டணம் என்பன தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்தி வருகின்றது. இதற்காக சில தனியார் வைத்தியசாலை உரிமையாளர்களுடன் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். பொலனறுவை, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் கடந்த பருவத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் ஏற்பட்ட பயிர் சேதங்களை மதிப்பிடும் பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் அம்பாறை, மட்டக்களப்பு, அனுராதபுரம், குருநாகல், மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் பயிர்ச்சேதம் தொடர்பான ஆய்வுகள் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் திருகோணமலை, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களின் சேத ஆய்வு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் விவசாய காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை, விவசாய அபிவிருத்தி திணைக்களம், விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளர்கள், உத்தியோகத்தர்கள் மற்றும் விவசாய சங்க தலைவர்களின் பங்களிப்புடன் சேத மதிப்பீடு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள அனைத்து விளைநிலங்களும் ஆய்வு செய்யப்பட்டு இறுதி அறிக்கை தயாரிக்கப்படும் என்று விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை மேலும் தெரிவித்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.